வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சுபத்ரா ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறதுக்குள்ள சிச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம ஸ்ரீஜா வந்து மாடியில ஏறி குதிச்சு நான் இப்ப உயிரை மாட்டிடுவேன், என் வாழ்க்கைக்கு இனி என்ன பதில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அப்பதான் சொல்லுங்க சம்மந்தி, என் பொண்ணு கழுத்துல ஏற வேண்டிய தாலி இப்ப இசை கழுத்துல ஏறிடுச்சு, இப்ப என் பொண்ணுக்கு யார் வந்து தாலி கெட்டுவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்க மூத்த பையன் ராகவுக்கு இனிமேல் தானே கல்யாணம் நடக்க போகுது, ராகவ என் பொண்ணு கழுத்துல தாலி கெட்ட சொல்லுங்க அப்படின்னு வந்து விடாபிடியா பிடிச்சிறாங்க. நான் இல்லாட்டுனா இப்ப குதிச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா மாடியில ஏறி நம்ம சுபத்ராவை மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ ராகவ், நான் வந்து சொல்லதை கேளுப்பா, நீ கண்டிப்பா ஸ்ரீஜா கழுத்துல தாலி கெட்டி தான் தீரணும், என்னை மன்னிச்சிரு வர்ஷினி அப்படின்னு வந்து வர்ஷினி கிட்டையும் நம்ம சுபத்ரா வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. நம்ம இசை இதுக்கு மேல வந்து நம்ம தாமதிச்சா வந்து நம்ம வர்ஷினி தங்கச்சி வாழ்க்கையில நம்மளே வந்து மண்ணள்ளி போட்டது மாதிரி ஆயிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ருக்குமணி போய் வந்து நம்ம இசையை அடிக்கிறாங்க. பாத்தியா, நீ வந்து உன் தங்கச்சி வாழ்க்கையில நாசாக்கிட்ட, நீ இந்த வீட்டுக்கு வர மசமா வந்து மருமகளாவி விஷால் கையால தாலியங்கட்டி வச்சுட்டா, ஆனா என் பொண்ணோட வாழ்க்கை உன்னால அழிஞ்சிட்டு, நான் இதை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீங்க கவலைப்படாதுங்க, எப்படியாவது நான் வர்ஷினியை வந்து கண்டிப்பா இந்த ராகவ் கையால தாலி கட்ட வைப்பேன் சித்தி, என்னை நம்புங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒன்னு நம்புனதெல்லாம் போதும் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீ நம்ம இசையை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க ருக்குமணி. அப்பதான் இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா நம்ம தங்கச்சிக்கு வாழ்க்கை இந்த ஸ்ரீஜா அழிச்சிருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுந்த நம்ம இசை வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாருங்க அத்தை, இந்த ஸ்ரீஜா நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவ இல்ல, அவ ஒரு புறாடு பித்தலாட்டம், இப்ப கூட அவ ஒரு கொலை செய்த ஒரு கொலைகாரி தான், அவ வந்து உங்களை பழி வாங்கதான் நம்ம விஷால் கையால தாலியை கட்டிக்கிடணும், இந்த வீட்டோட மருமகளாகணும்னு அவ ஸ்கெட்சு போட்டா, நான் அதுக்காக தான் இவ திட்டத்தை தவிடுபொடி ஆக்குனேன். இவ வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அம்மா சாவுக்கு நீங்க தான் காரணமா, அவங்க அம்மா சூ தூக்கு போட்டு செத்தாங்க, அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு வந்து பழி வாங்க தான் இந்த வீட்டுக்குள்ள அவ வந்ததே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா உண்மையை தெரிஞ்சு அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம இசை கழுத்துல வீ வீ நம்ம விஷால் கையால கட்டுன தாலி வந்து இருக்குது. இதை பார்த்த உடனே நம்ம ஸ்ரீஜா கொந்தளிக்கிறாங்க. பாத்தியா, நீ வந்து பித்தலாட்டம் பண்ணி இந்த வீட்டு மருமகளாயிரம்னு நினைச்சால இப்போ உன் முகத்திர கிளியட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதித்து எழுறாங்க. இனி வந்து விஷால் கையால கட்டுன தாலி எதுக்கு, இப்பவே வந்து என் கழுத்துல விஷால் வந்து தாலியை கெட்டுவா, இந்த தாலியை நானே பிச்சு தூர போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசைக்கு கழுத்துல கிடக்க தாலியை அறுத்தெறிய வந்து துடிக்கிறாங்க நம்ம ஸ்ரீஜா. இந்த பாரு, என் கழுத்துல இருக்க தாலிக்கு மேல கையை வச்சா உன்னை உண்டு இல்லைன்னு பண் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அப்படியே வந்து நம்ம குடும்பம் அதிர்ந்து போய் நிற்கிறது நம்ம சுபத்ரா குடும்பம். இந்த சைடு இங்க என்னடா கொடுமை, இந்த கல்யாணம் நடக்குது நீ வந்தா பொண்ணை வந்து மாத்திக்கிட்டு இப்படி ஒருத்தி வந்து தாலியை கட்டிட்டானி வந்து வந்தவங்க எல்லாம் வந்து என்ன இந்த சுபத்ரா ஃபேமிலியில அப்படின்னு வந்து நினைக்க நேரம் தான். அப்போ நம்ம இசை சொல்றாங்க, அத்தா நான் வந்து தாலி கட்டுனேன்னா விஷால் கையால அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, உங்களை பழி வாங்கதான் அப்படின்னு வந்து சொன்னேன்னா வாயை மூடு இசை, இதுக்கு மேல சொல்லல, நீ பேசக்கூடாது, நீ என்னென்ன வே வேலை பார்த்துருக்க, இப்ப நீ பார்த்த வேலையால எவ்வளவு வந்து பிரச்சனை ஆயிட்டு தெரியுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. உன்னை நம்புனேனே, என் பெத்த பிள்ளைங்களை விட உன் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், என் நம்பிக்கையெல்லாம் சுக்கு நூறா மா உடைச்சிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம ஸ்ரீஜாய்க்கு ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சிருப்பாங்க. ஒருவேளை இசை பிராடுத்தனம் பண்ணி வந்து கல்யாணத்தை விஷால் கையால வந்து பண்ணிக்கிட்டா அதுக்கு நீங்க ஒரு வேலை செய்யணும்ப்பா அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருப்பாங்க. ரெண்டாவது தானே ராகவ் மூத்த பையனுக்கு கல்யாணம் நடக்குது, ராகவை என் கழுத்துல தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த பிளேயை இப்ப பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட நம்ம ஸ்ரீஜாவோட அப்பாவை நடிச்சிட்டு இருக்கவங்க ஓடி வராங்க. சொல்லுங்க சுபத்ரா, இப்போ என் பொண்ணோட வேலை வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்களாலதான் என் பொண்ணு இப்போ வாழ்க்கை இழந்து இருக்கா, அவ கழுத்துல ஏற வேண்டிய தாலி எவ்வளவு ஒருத்திய கழுத்துல ஏறிடுச்சு, இப்போ என்ன என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு வந்து பிடிச்சு எடுக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஸ்ரீஜாவோட அப்பாவுக்கு வாயிலிருந்து வருது, இனிதானே உங்க மூத்த பையன் ராகவுக்கு கல்யாணம் நடக்குது, ராகவ என் பொண்ணு ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா ஆடி போய் நிறு நிக்காங்க. அப்படி எனக்கு எதுவும் பண்ண முடியாதுமா, ஏம்னா ராகவ் வந்து வர்ஷினி அவ்வளோ லவ் பண்றாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு இருக்காங்க, அப்படி இருக்க நேரம் நான் பண்ண முடியாது, இப்படி எப்படி முடிவெடுப்பேன் ஸ்ரீஜா, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்றாங்க. அப்போ இது சரிப்படாதுப்பா, இப்பவே இதுக்கு நான் ஒரு வேலையை பண்றேன் அப்படின்னு வந்து ஸ்ரீஜா அடிச்சா முடிச்சானி ஓடுறாங்க. மாடிக்கு ஓடி நான் இப்போ தற்கொலையை பண்ண போறேன் அப்படி வந்து சுபத்ராவை மிரட்டுறாங்க. என்னடா கொடுமை, என்னால இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை வா இப்படி வீணா போயிடக்கூடாது, வேற வழியே இல்லை, ராகவ் என்னை மன்னிச்சிருப்பா, நீ தான் வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலியை கட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்னமா சொல்றீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏக்கத்தோட நம்ம ராகவ் பாக்குறாங்க. ஆமாப்பா, இப்ப ஸ்ரீஜாக்கு நீ தான் வாழ்க்கை கொடுக்கணும், வர்ஷினி என்னை மன்னிச்சிருமா, வேற வழி இல்லை, என் பிள்ளைங்க இங்க வந்து வாழ்க்கையை எனக்கு வந்து சரி செய்யறதுக்கு வேற வழி இல்லை, ஸ்ரீஜா வாழ்க்கையும் முக்கியம் தானே, அவ வந்து உயிரை விட்டுறக்கூடாது, என்னால வந்து ஒரு பாவத்தை செய்த செயல் வந்து வரக்கூடாது என் குடும்பத்துக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராகவிட்ட நீ வந்து கல்யாணம் பண்ணுப்பா ஸ்ரீஜாவை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மாட்டினியா இசை, எனக்கு வந்து திட்டமே இந்த சுபத்ரா தூக்கு போட்டு சாவனான்டா, யார் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், நான் வரணும்னு நினைச்சேன், நான் இப்ப திட்டம் போட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ உன் தங்கச்சியை மணமகளாக்கணும்னு பார்த்தல, இப்போ நான் வரேன்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல எனக்கு இடத்த நீ பிடிச்சா உன் உன் தங்கச்சிக்கு இடத்த நான் பிடிக்கிறேன் அப்படின்னு வந்து ஏட்டிக்கு போட்ட போட்டியாக நம்ம ஸ்ரீஜா ஒரு ஸ்கெட்சை போட்டுறாங்க. நம்ம ராகவ் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போதான் ருக்குமணி ஓடி போகிறாங்க, இசைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. என்னடி சொந்த தங்கச்சிக்கே துரோகம் நினச்சிட்டிய, இப்போ நீ எல்லாம் உன்னை அப்போவே நான் வந்து வீட்டோடி வச்சிருக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்து எழுறாங்க ருக்குமணி. சித்தி என் உயிரை போனாலும் இப்போ ராகவுக்கு வர்ஷினிக்கு கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன், என்ன நம்புங்க சித்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல தான் இசை வந்து இதுக்கு மேலே உண்மையை மறைச்சி வச்சா வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து கண்டிப்பா இந்த ஸ்ரீஜாவை பற்றிய உண்மையை சுபத்ரா அத்தை சொல்லணும் அப்படின்னு வந்து நிறுத்துங்க. இந்த ஸ்ரீஜா நீங்க நினைக்கிறது மாதிரி நல்லவ இல்ல அத்தை, அவ வந்து ரெண்டு விஷாலும் வந்து ஸ்ரீஜாவும் வந்து தப்பு நடந்துச்சு அப்படின்னு வந்து சொன்ன அந்த ரம்யா வீட்டுல இருந்தா ரம்யாவை வந்து நான் கூப்பிட போனேன், அங்க ஒரு தப்பு நடக்கலை, இவ வேணும்னு கிரியேட் பண்ணா, அவ ஃப்ரெண்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டா, அவளை கூட்டு வந்து இந்த மண்டபத்துல நிரூபிக்கலான்னு போன நேரம் இவ வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அவளுக்கு வந்து ஆக்சிடென்ட் பண்ணி இவ ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தா, இவ வந்து அங்கேயும் வந்து ஆக்சிஜனை பிடுங்கி விட்டு அவளை கொன்னதே வந்து இந்த ஸ்ரீஜா தான். நீங்க நம்புங்க, எதுக்காக அவ இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு துடிக்கிறானா, பழி வாங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன இசை நீ சொல்ற, பழி வாங்கையா அப்படின்னு வந்து சொல்றேன்னு கட்டுக்கதையெல்லாம் விடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணி சொல்றாங்க. இசை என்ன இது புது புதுசா ரீலா விட அப்படின்னு வந்து சொல்லுனேன்னா, ஐயோ உண்மைதான், உங்களுக்கு தெரியாது இவளுக்கு ஒரு முகம், இந்த அவங்க அம்மா சாவுக்கு காரணம் சுபத்ரா அத்தனி, சுபத்ரா அத்தைக்கு குடும்பத்தை பழி வாங்கணும், அதே மாதிரி சுபத்ரா அத்தையும் தூக்கு போட்டு செத்து சாகணும் அப்படின்னு தான் இவ வந்து திட்டம் போட்டிருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இவ உண்மையாட்டே ஒரு கொலைகாரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஆமாம்மா இசை சொல்லதெல்லாம் உண்மைதான், அதை நிரூபிக்க தான் நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ராகவ் வந்து இப்பவே நான் போலீஸுக்கு காட்டு கால் பண்ணி இவளை கைது பண்ண வைக்கணும், இவ ரம்யாவை கொன்னது இவ தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி போட வைக்கிறாங்க. என்னது இவன் போலீஸுக்கு கால் பண்ணுவானா, உண்மையாட்டே அப்போ ஸ்ரீஜா வந்து கொலைகாரி தானா, நம்ம கொலைகாரி கூட தான் சவகாசம் வச்சோமா அப்படின்னு வந்து சிந்தாமணி அரண்டு போய் நிற்கிறாங்க. உண்மை தெரிஞ்சு வந்து நம்ம சுபத்ரா ஆடி போய் நிற்கிற நேரம் தான் நம்ம ஸ்ரீஜா இதுக்கு மேலே வந்து நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுங்கிற. ஆமடி சுமத்ரா, நான் சின்ன பிள்ளையா இருக்க நேரம் எங்கள் அம்மா தூக்கில் தொங்குனாங்களே, அதுக்கு காரணம் நீ தானே, எங்கள் அம்மா பாட்டு ஒரு பாட்டு பாடி உங்க கையால் ப்ரேஸை வாங்குறாவ, ஆனால் அதுக்கு ஒரு கட்டத்தில் அந்த ப்ரேஸை எங்கள் அம்மாகிட்ட இருந்து வாங்கி ஒரு சின்ன பிள்ளைக்கு பறித்து கொடுத்து எங்கள் அம்மா வந்து பாட்டை திருடி தான் பாடினாங்கன்னு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி அந்த அவமானத்தில் தான் செத்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்போ அது வந்து இசை வந்து நினைக்கிறாங்க, ஐயோ அந்த பாட்டு பாடினது நம்ம ஸ்ரீஜாவோட அம்மா தானே, அவங்க இறந்துட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ச்சியில் நிற்கிறாங்கங்க.